sri kuberan TV நேயர்களுக்கு எனது இனிய பணிவான வணக்கங்கள். வணக்கம் மகர ராசி நண்பர்களே. பல விதத்திலும் முன்னேற்றத்தை எண்ணி வாழ்க்கையை நீங்கள் செய்யும்போது வாழ்க்கையிலே சில சறுக்கல்களும் இடர்பாடுகளும் ஏற்படுவது சகஜம். உங்களை பொறுத்தவரை அப்படிப்பட்ட சறுக்கல்களையும் இடர்பாடுகளையும் நீங்கள் அனுபவங்களாக எடுத்துக்கொண்டு அதையே வாழ்க்கை பாடமாக வைத்துக்கொண்டு அடுத்த நிலைக்கு நீங்கள் முன்னேறுகிறீர்கள் என்ற ஒரு நல்ல ஒரு திறன் உங்களுக்கு உண்டு. 10ஆம் இடம் என்கிற கர்மஸ்தானத்துக்குள்ளே இருக்க குவாலிட்டி அது. அதனால் நீங்கள் எதையுமே தாங்கும் இதயமாக இருக்கிறீர்கள். அந்த எதையும் தாங்கும் இதயத்தினுடைய தன்மையும் போலவே நீங்கள் எல்லா விஷயத்திலையும் முன்னேற நின்று போய் நிற்கிறீங்க. இரண்டாம் இடமான கும்பராசி என்கிற குடும்பஸ்தானத்துக்குள்ளர ஒரு 5 கிரகங்கள் அப்படி வந்து டச் பண்ணிட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. சூரியன், சந்திரன், ராகு, புதன் மற்றும் சுக்கிரன் என்கிற கிரகங்கள் அங்கே பயணம் செய்ய இருக்கிறதும், 22ஆம் தேதி வரை செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளர உச்சத்தில் அமர்வதும், குரு பகவானின் கருணையும் பார்வையும் உங்கள் குடும்பஸ்தானத்தில் முழுவதுமாக 16ஆம் தேதி பிப்ரவரியிலிருந்து 22ஆம் தேதி பிப்ரவரி இருக்கிறது. இந்த காலகட்டங்களிலே இப்படி இருக்கும்போது சந்திர பகவானானவர் உங்களுக்கு ராசியின் 7ஆம் இடத்துக்காரர் 2ஆம் இடத்திலேருந்து பயணம் தொடங்குகிறார். 2லேருந்து 4ஆம் இடம் வரைக்கும் போவார். இந்த 2ஆம் இடம் அப்படிங்கிறது தன விரயத்தை கொடுப்பதாக அமையும். குருவின் பார்வையினாலே சுப விரயங்களாக மாறும். சில பயணம் தொடர்பான விரயங்களை கொண்டு வருவார். முக்கியமாக உங்கள் ராசிநாதனானவர் உங்கள் ராசியின் 3ஆம் இடமான மீனராசியிலிருந்து 12ஆம் ராசியை பார்ப்பதனாலே வெளிநாடு வெளிநாட்டு வர்த்தக தொடர்புக்கு பயணம் செய்வதற்கான செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை இந்த சந்திரன் கொண்டு வருவார். இது சுப செலவுகளாக இருக்கும். சூரிய பகவான் 2ஆம் இடத்தில் இருப்பதனாலே குடும்பத்திலே சில மனக்கவலைகளையும் கொடுப்பார். குழந்தைகளுடைய ஆரோக்கியம், குடும்பத்திலே செலவுகளிலே வரக்கூடிய சூழ்நிலைகள், இது எல்லாமே கொஞ்சம் மனசில் கொஞ்சம் கிளேசத்தை கொடுக்கும், ஜிட்ரேஸ் கொடுக்கும்.
புத பகவான் உங்களுக்கு ராசியின் 6க்கும் 9க்கும் உரியவரும் இங்கே தான் உட்கார போகிறார். வரக்கூடிய காலகட்டங்களில் அவர் வக்கரகதியும் அடையப் போகிறார். அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டங்களிலே கொஞ்சம் புத்தி தடுமாற்றம் இல்லாமல் யோசனைகள் நன்னா வரும். புதிய ஐடியாஸ்னால தொழிலை விருத்தி பண்ணணும், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ணிக்கணும் போன்ற எண்ணங்களெல்லாம் கொடுப்பார். குருவின் பார்வையும் சேர்ந்திருப்பதனால கணக்கு வழக்குகளெல்லாம் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுத்து குடும்பத்தில் கொஞ்சம் கரெக்டாக சிஸ்டமேட்டிக் ப்ரொசீஜரெல்லாம் கொண்டு வருவீங்க. அது உங்களுக்கு திருப்தியாகவும் இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியின் யோககாரகன். அவர் இரண்டாம் இடத்தில் அமர்வதனாலே பணவரவை ஏற்படுத்தி விடுவார். குருவின் பார்வையினாலே நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான பணவரவுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். இப்படி உங்களுக்கு இந்த கிரகச் சேர்க்கைகளும் நல்ல பலனை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய காலகட்டங்களிலே உங்கள் ராசியிலே உச்சத்திலே அமரக்கூடிய பாதகாதிபதி மற்றும் லாபாதிபதியான இந்த செவ்வாய் உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் சீர்குலைக்க வரும், புத்தியை கொஞ்சம் தடுமாற்றம் செய்ய வரும். அதனாலே கொஞ்சம் ஜாக்கிரதையாக பயணங்களிலே இருப்பது நல்லது. அவசரப்பட்டு நீங்கள் முடிவுகள் செய்யும்போது இந்த இடர்பாடுகள்னு சொல்லுவோம், விழுந்து எழுந்துக்கிறது அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அப்படிப்பட்ட காரணங்களாக இந்த செவ்வாய் ஏற்படுத்துவார் அப்படிங்கிறது தெரிகிறது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது, அவசரப்படாமல் இருப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் சரசராசிக்காரர், கொஞ்சம் அவசரமாக செய்யணும்னு எண்ணங்கள்லாம் வரும். கொஞ்சம் பதட்டத்தை ஓர வச்சு நிதானத்துடன் செய்தீர்களானால் நல்ல பலனை எதிர்நோக்கலாம் அப்படிங்கிறதும், இந்த வாரத்திலே 17ஆம் தேதி அன்று செவ்வாய்க்கிழமை அந்த அமாவாசை திதி என்கிற முன்னோர்களுக்கு படையெல்லாம் வைத்துவிட்டு 11:36 என்கிற நண்பகல் நேரத்திலிருந்து 12:24 என்கிற மணி நேரம் வரை உங்களால் இயன்ற தான தர்மங்களை ஏழை எளியவர்களுக்கு செய்வதும் மாற்றுத்திறனாளிகளுக்கு செய்வதும் கூடுதல் பலனை உங்களுக்கு ஏற்படுத்தும். இதனால் உங்கள் குடும்பத்திலும் நல்ல சுபிட்சங்களும் வளமும் என்றும் பெருகி நிற்க இறைவனால் உங்களோட இருக்க வேண்டும் என்று வேண்டி வாழ்க வளத்து.
sri kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.